இது பல பேருக்கு தெரியறதே இல்லை. நம்ம மனசுதான் நம்மள லைஃப்ல பலவிதமான அழிவுக்கு காரணமா இருக்குது. நம்மளோட ஒன் சைடு மட்டும் பார்க்கிறோம், மனோபலத்தை திரட்டிட்டா நம்ம பெரிய ஆளா போயிடலாம்னு. அது அவ்வளவு ஈஸி இல்லை. அதுல சில விஷயம் இருக்குது, அதுக்குன்னு சில பவர் இருக்குது. அந்த பவரை அது எங்கேருந்து டிரைவ் பண்ணுச்சு? இந்த நாட்டுல ரெண்டு ஸ்கூல் ஆஃப் தாட் தான் உண்டு. என்னன்னா, இறை நம்பிக்கை உள்ளவன் அப்படின்னு சொன்னா அவன் அவன் மத புஸ்தகத்தை நம்புவான். இன்னொன்னு, அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது, இறைவனும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது அப்படின்னு எத்திஸ்ட் அப்படின்னு ஒரு குரூப் இன்னொன்னு நம்புவான். இது ரெண்டையும் தாண்டி இவன் சொல்றதுல என்ன உண்மை இருக்கு, அவன் சொல்றதுல என்ன உண்மை இருக்கு, இவன் சயின்ஸ்ல எவ்வளவு கரெக்டா இருக்கிறான், அவன் சயின்ஸ்ல எவ்வளவு கரெக்டா இருக்கிறான், ரெண்டையும் ஆராய்ச்சி பண்ணி உண்மையை கண்டுபிடிக்கிற பொறுமை பல பேருக்கு கிடையாது. சில பேர் சொல்லுவான், டெஸ்டினி அப்படிங்கிற விதியே கிடையவே கிடையாது, கர்மா அப்படிங்கிற ஒரு கர்மாவே கிடையவே கிடையாது அப்படின்பா. இன்னும் சில பேர் எல்லாமே கர்மா தான், எல்லாமே டெஸ்டினி அதுதான்பா. இது ரெண்டுக்கும் நடுவுல நம்ம நிக்கிறோம். எப்ப டெஸ்டினி பிளே பண்ணும், எப்ப நம்முடைய கர்மா பிளே பண்ணும், எப்ப நம்முடைய ஃப்ரீ வில்ல யூஸ் பண்ணா கர்மாவை செல்லாம ஆக்கலாம் அப்படிங்கிற கலையை கத்துக்கிறது தான் உண்மையான ஞானம் அடைதல். இது பெரிய சிரமமான விஷயம். டெஸ்டினே ஒண்ணு கிடையாது, கர்மானே ஒண்ணு கிடையாது, விதினே ஒண்ணு கிடையாதுன்னு பேசுவான். மன்னிச்சுக்கோங்க, ஒரு கண்டினியூட்டி இல்லாமல் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஜேர்னி நேற்று ஏதோ ஒன்று பாதிக்காம இன்னைக்கு ஒண்ணு உருவாகவே முடியாது. டெஸ்டினிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள். நீங்க உங்க அப்பாவையோ உங்க அம்மாவையோ முடிவு பண்ணக்கூடிய பலம் உண்டா? இந்த அப்பாவுக்கும் இந்த அம்மாவுக்கும் இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு நான் இந்த ஆஸ்பத்திரியில 7ஆம் நம்பர் வார்டுல 3ஆம் நம்பர் பெட்டுல பிறக்க போறேன்னு டிசைட் பண்ணி பிறந்தீங்களா? It was given, கொடுக்கப்பட்டது. உங்களுக்கு எவையெல்லாம் கொடுக்கப்பட்டவையோ அவையெல்லாம் டெஸ்டினி, விதி. நம்ம அப்பா யாரு, நம்ம அம்மா யாரு, வந்துட்டோம், அவங்க கருவுல பிறந்துட்டோம், அவங்க வீட்டுல வளர்றோம், இதையெல்லாம் நாம மாற்ற முடியாது, அது நடந்துருச்சு. எவையெல்லாம் நடந்து விட்டதோ அவை எல்லாமே டெஸ்டினி தான். ஆனா ஒன்னே ஒண்ணு இருக்கு வச்சுங்க, அதாவது இந்த எல்லாமே விதின்னு சொல்ற குரூப் ஒண்ணு இருக்கு. இல்ல இல்ல விதினே ஒண்ணு கிடையவே கிடையாது, எல்லாமே மனிதனுடைய ஃப்ரீ will, முயற்சி தான் அப்படின்னு சொல்ற விஷயம் இருக்கு. நீங்க வாழ்க்கையவே பிராக்டிக்கலா புரிஞ்சுக்கணும். இப்ப நாம பல பேரு ஃபேஸ்புக் வச்சிருப்போம். ஃபேஸ்புக்ல அல்லது நம்முடைய வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ்ல ஒரு போட்டோ வச்சிருப்போம். இந்த உலகத்துல பாருங்க, கௌரிதாஸ் ஒரு தடவை பேசும்போது அழகா சொன்னார், ஃபேஸ்புக்ல அவன் வச்சிருக்கிற போட்டோ மாதிரியான அழகும் எவனுக்கும் கிடையாது, ஆதார்ல இருக்கிற மாதிரி அசிங்கமான மூஞ்சியும் எவனுக்கும் கிடையாது. ஆதார்ல இருக்கிற மாதிரி அசிங்கமான முகமும் எவனுக்கும் இருக்காது, ஃபேஸ்புக்ல இருக்கிற மாதிரி அழகான முகமும் எவனுக்கும் இருக்காது. இதுவும் ஜோடிக்கப்பட்டது, அதுவும் ஜோடிக்கப்பட்டது.
அது மாதிரி லைஃப்ல நீங்க டெஸ்டினி தான் எல்லாம் அப்படிங்கறதும் ஜோடிக்கப்பட்டது, எல்லாமே ஃப்ரீ will அப்படிங்கறதும் ஜோடிக்கப்பட்டது. இந்த டெஸ்டினி எவ்வளவு தூரம் ஒர்க் பண்ணும், ஃப்ரீ will எப்ப ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது நீங்க முடிவு பண்ண வேண்டிய சமாச்சாரம். அந்த ஒரு இடத்துல தான் உங்களுக்கு விழிப்புங்கிறது வரணும், அவேர்னஸ்ங்கிறது வரணும். இப்போ நம்ம டெஸ்டினிங்கிறது என்னன்னு சொன்னேன், கொடுக்கப்பட்டது. சார் இந்த மாதிரி கண்ணோட, இந்த மாதிரி மூக்கோட, இந்த மாதிரி தோற்றத்தோட இதெல்லாம் நான் முடிவெடுக்க முடியுமா? நான் வந்து இந்த மாதிரியான நிறத்துல பிறக்கணும், இவ்வளவு உயரத்துல பிறக்கணும், இந்த கலர்ல பிறக்கணும், ஏன் இந்த ஜாதியில பிறக்கணும், இது எதையாவது என்னால முடிவு பண்ண முடியுதா? சில சூழலே சில பேருக்கு வாய்ப்பு, அப்படியே அவங்க மேல தூக்கிட்டு போயிடும் அந்த சூழலே. சில பேருக்கு அந்த சூழலே அவங்களுக்கு எதிர்ப்பு, அவங்க என்ன முயன்றாலும் மேலேயே போக முடியாது. அப்ப அது மாதிரி எவையெல்லாம் கொடுக்கப்பட்டவையோ அவை எல்லாமே என்னன்னு கேட்டா டெஸ்டினி. அது தரப்பட்டு விட்டது அப்படிங்கிறதுனால நீங்க வெளியே வர முடியாது அப்படின்னு ஒரு பொருள் அல்ல. நீங்க வெளியே வரத்துக்கு ஒரே ஒரு வாய்ப்பை உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுத்திருக்குது, மூலப்பொருள் கொடுத்திருக்குது. அது எது வேணா பேரா இருக்கலாம். மூலப்பொருள் ஒண்ணு கொடுத்திருக்கு, அதுக்கு என்ன பேரு? Free will. எப்படி அது ஃப்ரீ வில்னு பேரு? பாருங்க, இந்த காலேஜில் படிக்கணும்னு நீங்க தீர்மானம் பண்றீங்க, கிடைக்கல. என்னமோ ஒரு காலேஜில் கிடைக்குது, அது டெஸ்டினி. வேற வழியே கிடையாது, அங்கதான் போய் படிச்சாகணும், வேற வழியே கிடையாது, டெஸ்டினி. ஆனா அங்க படிச்சா கூட நான் கவனமா படிச்சு என்னால முன்னுக்கு வர முடியுங்கிற முடிவை நீ எடுத்து உழைக்க ஆரம்பிச்ச அப்படின்னா நீ இந்த வாழ்க்கையில உயர முடியும். அப்ப டெஸ்டினிங்கிறது 50% பிளே பண்ற போது ஓ ஃப்ரீ வில்ல நீ ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தேன்னா, அந்த அனதர் 50% கரெக்டா நான் யூஸ் பண்ணேன்னா டோட்டலா வாழ்க்கையை மாத்தி அமைக்கலாம். ஆனா 90% மக்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா டெஸ்டினியை ரூல் பண்ண விட்டுருவாங்க. தங்கிட்ட இருக்கிற 10% பவரை எடுத்து 50% ஆக்கி அதை 100% ஆக்கக்கூடிய வேலையை அவங்க செய்யறது இல்லை. இதை செய்ய தொடங்குற போது என்ன ஆகுதுன்னு கேட்டா நம்முடைய டோட்டல் லைஃப் கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. இது எல்லாத்தையும் மனதில் வைத்துக் கொண்டு பாரதி ஒரு வரி சொன்னா, மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும். கடைசியா ஒரு வார்த்தை சொன்னா, யாருக்குடா விதி மாறும்னா மண் பயனுற வேண்டும். இந்த உலகம் நல்லா இருக்கணும்னு யார் நினைக்கிறானோ அவன் தான் சரியான வாழ்க்கை வாழறான்னு அர்த்தம். நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் சரியான வாழ்க்கை வாழறான்னு பொருள் அல்ல. மண் பயனுற வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். பாரதிய தன்னுடைய விருப்பத்தை பதிவு பண்றான். இந்த உலகத்துல உண்மை ஜெயிக்கணும், அப்படி ஜெயிக்கணும்னா என்னென்ன நடக்கணும் அப்படின்னு பட்டியல் போட்டான். அதுல முதல் விஷயம் மனதில் உறுதி வேண்டும்.
நான் முதலே சொல்லிட்டேன், மனம் என்பதே இன்னதுன்னு தெரியாது. அந்த subconscious mind 9 times powerful. Conscious மைண்டால நீங்க எடுக்கிற முடிவை அந்த சப்கான்சியஸ் மைண்டை வச்சு ஜெயிக்கிறது கஷ்டம். புரிஞ்சுதா? ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நான் ஒரு ஊருக்கு கிருத்திகையும் போது ஆடி கிருத்திகைக்கு பேசுறதுக்கு போயிருந்தேன். நான் போயிருந்த சந்தர்ப்பத்துல பாடுறதுக்கு ஒருத்தர் வந்திருந்தார். அவர் அப்ப ரொம்ப பிரபலம். அவர் நான் யாருன்னு சொல்ல முடியாது, ரொம்ப பிரபலமான ஒரு பாடகர். அவர் வந்திருந்தார். படிவிழா அது. அவர் உட்கார்ந்து இருக்கிறாரு, நாங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கிறோம். அந்த வீட்டை பண்ணையார் வந்து பிரமாதமா விருந்து, காலையில வாங்க டிஃபன் சாப்பிடலாம்னு கூட்டிட்டு போறாரு. அருமையான விருந்து. இவரை கூப்பிட்டாங்க. யாரு? பாடகரையும் கூப்பிட்டாங்க. வாங்களேன் டிஃபன் சாப்பிட்டு வந்துடலாம். அவர் சொன்னாரு, கிருத்திகை நான் விரதம்னாரு. இன்னைக்கு கிருத்திகை நான் விரதம் அப்படின்னாரு. நாங்க போயிட்டோம். எங்களுக்கு என்ன அதை பத்தி என்ன கவலை, நாங்க பாட்டுக்கு போயிட்டோம். நாங்க சாப்பிட்டுட்டு வந்த உடனே அந்த பிரபலமான பாடகருக்கு மிருதங்கமும் தபேலாவும் ஒரு ஆள் வாசிப்பான். மகா குறும்பு பிடிச்சவன் அவன். அந்த ஆளு அவன் நேரம் அங்கேருந்து வந்து இந்த கையை அப்படி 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 தேய்ச்சிட்டு அவர் மூக்கு கிட்ட வச்சு, அண்ணா இதை கொஞ்சம் மோந்து பாருங்களேன், அண்ணா இதை ஒரு நிமிஷம் மோந்து பாருங்களேன், அண்ணா இதை ஒரு நிமிஷம் மோந்து பாருங்களேன் அப்படின்னா. எதுக்குன்னா அந்த நெய் வாசனை இந்த பாருங்க, பாருங்க, பாருங்க. என்ன அந்த கேசரியே அது வாயிலேயே நிக்கலன்னா போட்டா வழுக்கிட்டு போறது, அப்படி டப்புன்னு அப்படியே உள்ள போயிடுது. இது கொஞ்சம் மோந்து பாருங்களேன். அடடடடடடா, அந்த வடை இருக்க வடை ஃபர்ஸ்ட் லேயரும் செகண்ட் லேயரும், வடைக்கு லேயர் சொல்றான், ஃபர்ஸ்ட் லேயரும் செகண்ட் லேயரும் சம்பந்தமே இல்லை. தொப்பி மாதிரி மேல நிக்கிறது அந்த வடை, கோல்டன் பிரவுன் கலர், அப்படி கம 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 ஒரு வாசனையில அப்படின்னு இவர் இப்படி பார்த்தாரு. அப்படியே சொல்ற, ஆனா என்ன பண்றதுன்னா இன்னைக்கு கிருத்திகையா போயிடுது அப்படின்னா, அப்புறம் பாத்துக்கலாம் வாடா போயிட்டேன். ஆடிக்காது கிருத்திகையாவது. ரெண்டு லேயரோட உளுந்த வடையை பார்த்ததுக்கு அப்புறம் அப்புறம் என்ன வேண்டியிருக்கு ஆடி கிருத்திகை? நீங்க ஒரு வினாடி யோசிப்பீங்க, இது என்ன பெரிய விஷயமானு. இப்ப சொல்லிட்டு போட்டுமா, உணவு விஷயத்தில் எவனுக்கு உறுதி இல்லையோ அவன் வாழ்க்கையில் உணர்வு விஷயத்திலும் அவனுக்கு உறுதி இருக்காது. எழுதி வச்சுக்கோங்க. உணவு விஷயத்தில் எவனுக்கு உறுதி இல்லையோ அவனுக்கு உணர்வு விஷயத்திலும் வாழ்க்கையில் உறுதி இருக்காது. இதை வச்சுதான் எல்லா ரிலிஜனுமே என்னமாவது ஒண்ணு சொல்லி பட்டினி போட்டான். இன்னைக்கு கிருத்திகை முருக பக்தெல்லாம் பட்டினியா கடை, வைகுண்ட ஏகாதசி ஏகாதசி வைஷ்ணவெல்லாம் பட்டினியா கடை, இன்னைக்கு வந்து சிவராத்திரி, இன்னைக்கு சைவெல்லாம் பட்டினி கடை. என்னத்தையாவது சொல்லி ஒரு நாள் பட்டினி போடணும். பட்டினி போடுற போது நான் சொல்றதை என் வயிறு கேட்கணும், நான் சொல்றதை என் உடம்பு கேட்கணும். அப்ப எப்ப முடியும்னு கேட்டா மனசுல உறுதி வந்தாதான் முடியும். இப்ப சொல்றேன், உணவில் உறுதி வராதவர்களுக்கு உணர்வில் உறுதி வராது.
அந்த மனதில் இருக்கிற உறுதி பல அற்புதமான காரியங்களை கூட உலகத்துல சாதிக்கும். நடக்க முடியாத செய்திகளை கூட இந்த உலகத்துல நடத்தி வைக்கும். நீங்க நினைச்சே பார்க்க முடியாத பல சாதனைகள் எப்படி நடக்குதுன்னு கேட்டா, மனதில் இருக்கிற உறுதி தான். அந்த எண்ணங்களினுடைய வலிமை சேருகிற போதுதான். அப்ப சப்கான்சியஸ் மைண்ட் டோட்டலா செயலிழந்து போய் உட்கார்ந்துருக்கும். கான்சியஸ் மைண்ட் என்ன நினைச்சதோ அந்த காரியம் நடக்க தொடங்கும். மனதில் உறுதி வேண்டும். ஆனா அது மட்டும் இருந்தா போறாது. சிடு சிடுன்னு அடுத்தவங்க மனசு நோவை வச்சா நல்லாவா இருக்கும்? வாக்கினிலே இனிமை வேண்டும்.